அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பிரசனம் சம்பந்தமான பதிவுகள் எல்லாமே போட்டுன்னு வருது. அது சார்ந்த பதிவில் இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ. இது நம்ம டெய்லியுமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம்னா நம்முடைய ஜோதிட அறிவு அப்படின்றது நல்ல அதிக அளவில் வளர்றதை கண்டிப்பாக பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னா அந்த பொருள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த பிரசனம். இது வந்து திருடு போன பொருளெல்லாம் இல்லை, யாரோ திருடன் வந்து எடுத்துன்னு போன பொருளெல்லாம் இல்லை. நம்மளே வந்து வீட்டில் ஒரு பொருளை கை தவறி வச்சுட்டு இருக்கோம், அது வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்றது தான் இந்த பிரசன்னம். எனக்கு உண்மையான கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையில் ஜோதிட வகுப்பு படித்த பின்னாடி தான் எனக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு திருப்தியான ஜோதிட முறையாகவே இருந்தது. மற்ற இடத்துலலாம் படித்த போதும் எனக்கு வந்து அது வந்து ஒரு தொழில் முறையாக செய்கிறதுக்கு ஒரு உதவியாகவே இல்லை. பிரணவபீடத்தில் படித்த பின்னாடி தான் எனக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு ஆத்ம திருப்தியான ஒரு ஜோதிட முறையாக இருந்தது. எனவே என்னுடைய குருநாதருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போ இந்த பகுதியில் பார்ப்போம். அதாவது வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, அது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று, ஓரரி நம்பர் டோக்கன் காயின், ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கிற டோக்கன் காயின். அதுக்கப்புறம் உபநட்சத்திர அட்டவணை. இது வந்து சுவாமி ஓம்கார் அவர்கள் குருநாதர் அவர்கள் உருவாக்கியது. ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது உபநட்சத்திரமும் இந்த அட்டவணையில் இருக்கும். இது வந்து இதை வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து இன்றைய கிரகநிலையும் நமக்கு தெரியணும். இதுதான் வந்து இன்றைய கிரகநிலை. ஒரு தொழில் முறையாக ஜோதிடம் செய்கிறோம்னா இன்றைய கிரகநிலை ஒவ்வொரு கிரகமும் எந்த கட்டத்தில் இருக்குது, என்ன டிகிரியில் போகுது, என்ன நட்சத்திரத்தில் போகுதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது மிக அவசியமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் சந்திரனோட சந்திரன் சந்திரன் இன்னைக்கு என்ன நட்சத்திரத்தில் போகுது, அதோட டைமிங் உட்பட எல்லாமே இருக்கும். இது பஞ்சாங்கத்தோட டீட்டெயில்ஸ். இது எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு மிக அவசியமானதாக இருக்கும். இப்போ நம்முடைய கேள்வி, இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வீட்டில் என்னுடைய வச்சிருந்த சாவி, வீட்டு சாவியை காணும். ஆனால் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, வெளி நபர் யாரும் எடுத்துன்னு போக வாய்ப்பு இல்லை. அந்த வீட்டிலே காணாமல் போன பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு நமக்கு தேவையானது மனசார கேள்வியை நினச்சின்னு ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பதுக்குள்ளே இருக்கிற அந்த டோக்கன் காயின்லேருந்து ஒரு நம்பர் எடுக்கிறோம், உபநட்சத்திரம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது அப்படின்றது உபநட்சத்திரமாக விழுந்திருக்கு. இந்த ஐம்பத்தி ஒம்பது தான் வந்து எனக்கு அதற்கான பதிலே சொல்ல போகுது. இப்போ இந்த ஐம்பத்தி ஒம்போதோட உபநட்சத்திரம் என்ன அப்படின்றத நம்ம உபநட்சத்திரம் அட்டவணையில் பார்க்கணும். இங்கே பாருங்கள், ஐம்பத்தோ ஒம்போதோட உபநட்சத்திரம் அப்படின்றது கேது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ இந்த கேதுவை மையப்படுத்தி தான் நம்ம வீட்டில் காணாமல் போன பொருள் எங்கே இருக்குது அப்படின்னே கண்டுபிடிக்கலாம். இப்போ இது வந்து இன்றைய கிரக நிலை.
இதுக்கு நம்ம தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீட்டோட ஷேப்பை வந்து இதை மாதிரி பிரிச்சுக்கலாம். இதுதான் வந்து என்னுடைய வீடாக நான் நினச்சிக்கிறேன். இந்த மாதிரி அமைப்பு என்னுடைய வீடாக நினச்சிக்கிறேன். இதில் வந்து சூரியன் அப்படின்றது இப்போ கடகத்தில் இருக்குது. நான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த வீட்டோட கட்டத்தில் இங்கே சூரியனாக நான் நினச்சிக்கிறேன். இப்போ இந்த சூரியனை வந்து என்னுடைய வீட்டோட வாசப்படியாக நான் நினச்சிக்கிறேன். இப்போ என்னுடைய வீடு இப்படி இருக்குது, வீட்டோட வாசப்படி இந்த இடத்துல தான் வந்து என்னுடைய வீட்டு வாசப்படி இருக்கிறதால சூரியனை வந்து இப்போ சூரியன்லேருந்து நான் எடுத்த உபநட்சத்திரம் ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்போதோட உபநட்சத்திரம் அப்படின்றது கேது. அப்போ கேது எங்கே இருக்குன்னு பாருங்க. கேது வந்து தனுசுல இருக்கு. அப்போ சூரியன்லேருந்து கேது அப்படின்றது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இது வந்து இன்றைய கிரகநிலை. சூரியன் எங்கே இருக்கு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி சூரியன் இங்கே போட்டுட்டேன். சூரியன்லேருந்து கேது அப்படின்றது இங்கே இருக்கு தனுசுல. அப்போ என்னுடைய வீட்டு வாசப்படிக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற கார்னர் ரூமில் தான் வந்து அந்த பொருள் இருக்குது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிடலாம். எப்படி தான் வீட்டில் காணாமல் போன எந்த பொருள்னாலும் சரி, இதை வந்து நீங்கள் டெய்லி லைஃப்பில் டெய்லியுமே அப்ளை பண்ணி பார்க்கலாம். வீட்டில் சின்ன குழந்தைங்க யாருன்னா இருந்தாங்கன்னா, நீ எதனா ஒரு பொருளை எடுத்து வச்சிருப்பா, அது எங்கே இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து இந்த ஜோதிடம் அப்படின்றது அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். இதை வந்து நான் ரீகால் பண்ணுறேன். கிரகநிலை பார்த்துங்க. சூரியன் அப்படின்றது இங்கே இருக்குது. என்னுடைய வீட்டு வாசப்படியை நான் சூரியன் இருக்கிற இடமா நினச்சிக்கிறேன். நான் எடுத்த உபநட்சத்திரம் கேது அப்படின்றதால அந்த பாயிண்ட் வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கேது வந்து இங்கே தனுசுல இருக்கிறதால நான் அந்த பாயிண்டாக மார்க் பண்ணிட்டு வீட்டு வாசப்படியிலிருந்து லெஃப்ட் சைடில் கடைசி கார்னர் ரூமில் வந்து நான் வச்ச பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை இன்னும் அட்வான்ஸாக சொல்லணும்னா கேதுவோட சனியும் சேர்ந்துட்டு இருக்கு. அப்போ அங்கே சனி சார்ந்த பொருளுமே வந்து நம்ம வச்ச சாவி பக்கத்தில் அந்த பொருள் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது பக்கம் இருக்கிற கிரகத்தையும் வச்சு பக்கம் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றது நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆரம்ப நிலைக்கு நம்ம இதை கண்டுபிடிச்சாலே போதும், பொருள் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாலே போதும். இதுவே வந்து ஒரு துல்லியமானதாக இருக்கும். இப்போ நம்ம கேது இருக்கிற இடத்த வந்து பொருள் இருக்கிற இடமா வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம அட்வான்ஸாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம எடுத்த உபநட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, ஐம்பத்தி ஒன்பது உபநட்சத்திரம் எடுத்தோம். அந்த உபநட்சத்திரத்தோட டிகிரியை நம்ம பார்த்துக்கலாம். இருபத்தி அஞ்சு டிகிரியில் இருக்கும் நம்ம எடுத்த ஐம்பத்தி ஒன்பதோட உபநட்சத்திரம். அப்போ நம்ம இந்த கார்னர் ரூமில் இருபத்தஞ்சு டிகிரி அப்படின்னா வந்து நம்ம பத்து அடி செவுரு இருக்குது தரையிலேருந்து அப்படின்னா முதல் பதினஞ்சு டிகிரி வந்து அஞ்சு அடியாகும், அதுக்கு மேலே பதினஞ்சு டிகிரியை வந்து அதுக்கு அடுத்த அஞ்சு அடியாகவும் கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்த உபநட்சத்திரம் ஐம்பத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறதால கண்டிப்பாக வந்து அது வந்து அஞ்சு அடிக்கு மேலே இருக்கிற செல்ஃபில் தான் இருக்கும், நம்ம ஹைட்டுக்கு மேலே இருக்கிற செல்ஃபில் தான் இருக்கும் அந்த பொருள் அப்படின்றதையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். எனவே இந்த பிரசனத்தை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து துல்லியமாக ஒர்க் செய்யும். எனவே இந்த பகுதியை இத்துடன் முடிச்சுக்கிறேன். குருநாதர் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.